அதான் நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதுல இருக்கிற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு ஒரு கேள்விதான் அது அது என்ன கான்டெக்ட்ல எதுனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும் பட் முன்னாடி மாதிரி கண்டிப்பாக சோஷியலி இரஸ்பான்சிபிளா தப்பா இருக்காது அதுக்கு கேரண்டி இன்னொன்று கலையரசன் வந்து அந்த குழந்தை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும் ஸோ நிற்கும் போதும் டேடி நான் செக்ஸியா இருக்க நான் பாரு அப்படின்னு சொல்லும் ஒரு குழந்தை அந்த அவங்களுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளவு பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஆமா இதை நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன் இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்க ஷூட் பண்ணும்போது எட்டு வயசோ ஒன்பது வயசோ அப்படின்னு நினைக்கிறேன் ரஷ்லாம் எங்க கிட்ட இருக்கு ஃபுல் ப்ரூஃபும் இருக்கு குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கேன் அப்படிதான் கேட்டிருப்பா அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதா என்ன அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமா தான் என்னன்னா அப்படிதான் கேட்டிருப்பா அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின் ஒரு அஸ்டன் டேரக்டர் ஒர்க் பண்ணாங்க அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு பிரகிருதிக்கு இருபத்தி நாலு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது ஸோ அந்த குழந்தை வாய்ஸ் குழந்த மாதிரி அவங்க தான் டப் பண்ணிருக்காங்க ஸோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு ரஷ்ஷம் இருக்கு ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும் இல்ல உங்க உங்க சைடுல இருந்து பார்க்கும்பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்ல இவங்களுக்கு இல்ல இந்த குழந்தை எல்லாமே வந்துருச்சு சோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு ஸோ ஒருவேளை இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா பொதுமக்களுக்கு பொதுவாவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது பாலியல் பலாத்கம் நிறைய வந்துருச்சு அதுக்கு சட்டம் கிட்ட எக்கச்சக்கம் வந்துருச்சு அதுக்காக இந்த படம் எடுக்க அந்த குழந்தை கதையை கேக்குறீங்களா இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் கதை அப்படின்னு சொல்லலாம் ஆனால் நம்ம சொசைட்டியில் நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதை பெருசாக இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல ஆனால் கண்டிப்பாக நீங்கள் படம் பாத்தீங்கன்னா புரியும் ஆமாம் இல்லை இதை பற்றினா நீங்கள் யோசிச்சிருக்கலாம் உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம் இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் அதை பார்த்துட்ருக்கலாம் என்கரேஜ் இருக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிடுறேன் அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை கலையரசன் நடிச்சிருக்கிற அந்த அந்த குழந்தைய பற்றின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்சாரில் படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க எங்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம் அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க சோ நீங்க பாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இதுல ஸ்டோரி சொன்ன உடனே யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதான் சொல்றேன் அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சார் இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார் சார் இங்க பாருங்க சார் இல்ல சார் இல்ல ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார் அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க அவ்வளவு ஃபில்தி லாங்குவேஜஸ் இருக்கு எப்படி வந்து எக்ஸிபிட் பண்றீங்க எந்த எண்ணத்துல பண்றீங்க சார் இட் இஸ் அகைன்ஸ்ட் தி லா இல்ல சார் இது இல்ல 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 சார் இது வந்து பிரைவேட் எக்ஸிபிஷன் சொல்ல முடியாது பப்ளிக் இது மீடியா வந்து உட்கார் உங்களுக்குள்ள பார்த்தா தட் இஸ் டிஃபரண்ட் இந்த மாதிரி வந்து போறதுனால தான் போன வாரம் வந்து ஒரு படம் வந்து 10 டேஸ் பண்ண பாரு இல்ல சார் கரெக்ட் தான் சார் இல்ல இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தான சார் திஸ் இஸ் நாட் பிரைவேட் ஸ்கிரீனிங் இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தான சார் வந்திருக்காங்க இல்ல இல்ல சார் மீடியாவை கூப்டாலே இட் இஸ் a பப்ளிக் ஸ்கிரீனிங் இட் இஸ் நாட் a பிரைவேட் ஸ்கிரீனிங் இது சம்பந்தமா நான் வந்து இன்னைக்கு வந்து சென்சார் பண்ண கமிஷன் ஃபைல் பண்ணி கம்ப்ளைண்ட் கமிஷன் ஆபீஸ்ல ஃபைல் பண்ணிருக்கேன் திஸ் இஸ் an offense sir ஏனா நீங்க ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதனால தான் இட் கண்டினியூஸ் ஒரு 10 நாளைக்கு மேல எல்லாம் சார் அதான் சொல்றேன் சார் நீங்க படம் பாத்தீங்கனா உங்களுக்கு புரியும் புடிக்குது இல்லன்றதுல சார் ஏன் அப்படி போடுறீங்க பைரின் ஒரு படம் அப்படி தான் அன்சென்சார்ட் வெர்ஷன்ல போறாங்க அவ்ளோ 50 லேங்குவேजेस லேடிஸ் உட்கார்ந்து பாக்குறாங்க இல்ல சார் அதான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார் இப்போ

கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமாக இருந்தது ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது மாறுச்சுல இப்போ புருஷன் புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமாக இருந்தது ஒரு பாயிண்ட்டில் அது மாறுச்சில்ல அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படியே அத வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாத்துப் போறீங்களா ஏன்னா ஏ ஏ குடுத்துருக்காங்க சரிங்களா ஏ எது குடுக்குறாங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் மேல வந்து பார்க்க கூடாதுன்னு நீங்க வந்து யூடியூப்லயே வந்து அதை வந்து நீங்க போட்டீங்க யூடியூப்ல வந்து பத்து வயசு பசங்க பாக்குறாங்க மூணு வயசு பசங்களும் பாக்குறாங்க சோ வந்து அப்பவே வந்து கெட்டு போயிடுச்சுல சார் இல்ல சார் யூடியூப்ல அப்படி அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் பேடான கண்டென்ட் இருக்கே சார் அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு போன் போதோ ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட போன் போதோ அப்பவே அவங்க தேவர் ப்ரோன் டு எவ்ரி திங்ல அவங்க யூட் போன் எடுத்தாலே பான் ஃபிலம் கூட பார்க்க முடியும் சார் அப்போ நீங்க இத மட்டும் அவங்க பாத்துகிட்டு போங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும் சரி அப்போ ஓபனாவே வந்து மேட்டர் பண்ணலாமா மேட்டர் பண்றியா சரிங்களா அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா அவ்வளவு அசிங்கமான வார்த்தை அதுல சென்சார் வந்து நீங்க கண்டிப்பா ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா அதனால உங்களுக்கு ஓகே தான் ஆனா வந்து இப்ப வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா வந்தா தான் ஹிட் ஆகுது சரிங்களா இப்ப இவங்க ஏன் வாங்கிட்டிருக்கு எயிட்டீன் வர முடியும் எப்படி சார் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க சார் அதான் இதுல கிளியரா போட்டிருக்கேன் ஆடியன்ஸ் அண்ட் தான் போட்டிருக்கோம் அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா குழந்தைங்க இந்த படத்தை கூடாது இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது ஆனா குழந்தைங்களை பெத்த அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல அவங்க எல்லாரும் கண்டிப்பா பாக்கணும் அதை தான் இதை மீன் பண்ணி அவங்களும் ஃபேமிலி தானே சார் ஒரு ஒரு கல்யாணம் ஒரு புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே குழந்தையோட வந்தால் தான் ஃபேமிலின்னு அர்த்தம் கிடையாதுல ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி தானே அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ்னு சொல்கிறோம் குழந்தைங்க பார்க்க தான் ஏ சர்டிகேட் இல்லை சார் உங்கள் கேள்விகள் புரியுது சார் ஆனால் அதுக்கு பதில் படம் தான் சார் நான் பதில் சொல்றதை விட படம் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும் ஸோ என்ன சொல்றதுன்னு தெரில நீங்க சொன்னீங்க என் போர்ஷன் தான் பார்த்தன்ட்டு ஏன்னா இப்போ வந்து ஒரு நல்ல வளர்ந்து வர ஆக்டர் நீங்கள் இப்போ வந்து இது மாதிரி ஒரு கண்டென்ட்டு வந்து டேரக்டர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க சொன்ன உடனே சில பேர் வந்து அது இவனே சொன்னாங்க ஃபஸ்ட்டு நான் வந்து கதை கேட்டேன் எனக்கு பிடிக்கல அதுக்கப்புறம் ரெண்டாவது சொல்ல சொல்லி ஓகே பண்ணுன்னு சொன்னாங்க இப்போ நீங்கள் வந்து உங்கள் சப்ஜெக்ட் தான் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க இப்போ வந்து கலையரசனுக்கு ஒரு பேர் இருக்குது சரிங்களா இது மாதிரி சப்ஜெக்டில் வந்து அவர் கலையரசன் உள்ளே வரும்போது அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து உங்களை வந்து இது மாதிரி ஸ்டோரியிலே தான் வந்து வந்து கூப்பிட்றாங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே ஏற முடியுமா இல்லை தான் நீங்கள் சொல்கிறது ஆனால் என்னென்னா இப்போ நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம் வந்து ஃபுல் கதையை கேட்டோம் நம்ம நடித்து முடித்தோம் நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுனான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்டில் ஒருத்தர் தப்பாக காமிச்சு கூட அவங்க போகலாம் அதில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்திட முடியுமா பல கோடிகள் இன்வால் ஆகிற விஷயம் நான் இந்த என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்ட்டும் ஆச்சு அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு அதை நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கும் அந்த யோசனை வந்திருக்கு என்ன இந்த மாதிரி ஆமாம் இதில் கரெக்டாக இவ்வளோ சொல்கிற கரெக்டாக யோசிச்சிருக்காரு அதெல்லாம் அதுக்கு மாதிரி எனக்கு ரிவ்வூஸ் வச்சு ஒரு கதை சொல்லி அதுவும் பயங்கர சென்சிபிள் இருந்தது அதுதான் நான் உக்காந்தி இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு ஒரு ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுற பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போய்ட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்போயுமே ஐஎம் வெரி சோஷியலி ரெஸ்பான்சிபிள் நம்ம நூறு பேரை கரெக்டாக காட்டுற மூலியும் யாருமே தப்பாக காமிச்சிடோட யாரும் ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்ற நான் ரொம்ப கவனமாக தான் இருக்கேன் ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும் அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும் என் கதையில் இருந்த ஜெனூனிட்டி எனக்கு தெரியும் அதனால் அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அவர் ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது இப்படி இருக்கலாம் தவிர பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார் உங்க சீனில் தான் சார் அந்த குழந்தை வந்து பேசுறாங்க ஆனால் டை ஃபஸ்ட்டு வந்து உங்கள் டேக் எடுக்கும் போது வேற டைலாகுக்கு அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்க வந்து சொன்னாருங்களா இதுமாதிரி தான் டைலாக் வரப்போ சொன்ன நான் அப்போயுமே சொன்னோம் நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறோம் நம்ம இது வந்து தப்புன்னு தான் காட்டுறோம் பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப க்ளியராக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணாரு ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம அந்த குழந்தையுமே இப்போ அந்த படம் பார்க்குறதுக்கு நமக்கு அலவுட் கிடையாது அதனால் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேறு வேறு டயலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணும் அது ரொம்ப கான்ஷியஸாக ஏன்னா நம்ம விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்தில் பண்ணுறது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வரது ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணார் ஸோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணார் அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் நடிச்சேன்